காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவ சமாதான கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தர் நல்லவர், ஒவ்வொருவரோடு கூட இருந்து பாதுகாத்து நடத்துவாராக. சங்கீதம் பத்து பதினான்கு. அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதக்காரன் கர்த்தரை நோக்கி பார்த்து சொல்லுகிறான், அதை பார்த்திருக்கிறீரே. எதை பார்த்திருக்கிறாராம்? பதிமூன்றாவது வசனத்தில், துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்வானேன். அவரை நம்பியிருக்கிற, அவரை சார்ந்திருக்கிறவர்கள் வாழ்க்கையிலே உண்டாகிற பிரச்சனைகள், வேதனைகள், நெருக்கங்கள், விசேஷமாய் சத்துரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில நெருக்கங்களை கொண்டு வரும்போது பல நேரங்களிலே நாம கூட இப்படி கேட்பதுண்டு, ஏன் ஆண்டவரை இன்னும் நீங்கள் பதில் செய்யலை, ஏன் ஆண்டவரை இன்னும் நீங்கள் விசாரிக்கலை? ஆமீன். பல நேரங்களில் நமக்கு கூட இப்படிப்பட்ட கேள்விகள் எழும்பினது உண்டு. அடுத்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது, அதை கர்த்தர் பார்த்திருக்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீங்கள் எந்த பாதையிலே நடக்கிறீர்கள்? உங்களுக்கு விரோதமாக யார் யார் எழும்புகிறார்கள்? என்னென்ன காரியங்களை யோசிக்கிறார்கள்? உங்கள் வேதனையை பார்த்து, உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிற சோதனைகளை பார்த்து என்னென்ன நினைக்கிறாங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்திருக்கிறார். உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே. நம்முடைய வேதனை, நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் அவர் பார்க்கிறார், கவனிக்கிறார். அடுத்த வார்த்தை, நீர் பதிலளிப்பீர். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நாம் நடக்கிற பாதையை அவர் அறிவார். நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இந்த வசனத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நமக்கு சகாயம் பண்ணுகிறவர், நம்மை தூக்கி விடுகிறவர், நமக்காக யுத்தம் செய்கிறவர், நமக்காக பதிலளிக்கிறவர், நமக்கு பதில் செய்கிறவர், நம்முடைய வேதனையை பார்க்கிறவர், கவனிக்கிறவர், அவரிடத்திலே நாம் நம்மை ஒப்புவிக்க வேண்டும். தாவீது தன்னை முழுமையாய் கர்த்தரிடத்தில் ஒப்புவித்தபடியினாலே அவனுடைய எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து அவனை விடுவித்தார். கர்த்தர் அவனுக்காக யுத்தம் செய்தார், கர்த்தர் வழக்காடினார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்மை கவனித்திருக்கிறார், நம்முடைய எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவரிடத்திலிருந்து சகாயத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? அவருடைய ஒத்தாசை அனுபவிக்க விரும்புகிறீர்களா? செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த பூமியில உங்களுக்கு யாரும் இல்லை என்ற கவலையே தேவையில்லை. அதை விட்டு விடுங்கள். நீங்கள் ஒன்றை செய்யுங்கள். இந்த காலை வேளையில என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், அவரிடத்தில் உங்களை ஒப்புவித்து விடுங்கள். பவுல் சொல்லுகிறார், நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரை காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். அவரிடத்தில் உங்களை ஒப்புவித்து விடுங்கள். அவர் சகாயம் பண்ணுவார், அவர் பதில் செய்வார், அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். அவர் நீதி செய்கிற தேவன். அவர் பொறுமையா இருக்கிறது கூட உங்களுக்கு நீதி செய்யதான். எனவே சத்துருவின் கை ஓங்கும் போது தளர தேவையில்லை. உங்களை அப்பா சமூகத்தில் அர்ப்பணித்து விடுங்கள். அவர் பதில் செய்வார். கர்த்தர் உங்களுக்கு வெற்றி கிடைக்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறவரே, கவனிக்கிறவரே, எங்களுக்காக நீர் பதில் செய்கிற தேவனாயிருக்கிறீர். இதோ எங்களை உம்முடைய திரு சமூகத்திலே ஒப்படைக்கிறோம், ஒப்புவிக்கிறோம். நீரே எங்களுக்கு சகாயர். இந்த நேரத்தில் இப்படி ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். ஒவ்வொருவருக்கு கர்த்தர் சகாயம் பண்ணி உம்முடைய பிள்ளைகளை நிலைநிறுத்தும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.